தீரா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணல் சிறப்பு விருந்தினர் திராவிடர் விடுதலை கழகத்தின் பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
சீமான் பிரச்சனை தமிழ்நாட்டில் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்றைக்கு முன்தினம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் கொடுத்த ஒரு பேட்டியில் சீமான் பேசுவது எல்லாமே பொய், சீமான் தலைவரோட புகைப்படம் எடுத்துக்கொண்டார், ஆனால் அவங்ககிட்ட புகைப்படம் கொடுக்கல அப்படிங்கிறது தொடர் தொடர்ந்து சீமான் வந்து எங்கள் குடும்பத்துக்கு எதிராகவும் புலிகளுக்கு எதிராகவும் அமைப்புக்கு எதிராகவும் பொய்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாப்புல. அதற்கு சீமான்கிட்ட கேட்கும்போது சீமான் வழக்கமாக அவர் எந்த மொழியில் பேசுவாருங்கிறது உங்களுக்கு தெரியும். கட்சி தொண்டர்களையும் ஆபாசமாக பேசுவார் ஃபோனில், மித்தபடி எல்லாரையும் பேசுவார். ஒரு கட்டத்தில் உளவுத்துறையின் தலைவராக இருக்கிற பொட்டம்மானை வந்து பொட்டம்மான் என் மயிருக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ உச்சகட்டமாக பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகனை ஒரு தொலைக்காட்சியில் வந்து அது பீப் சவுண்டு போட்டு, அது கொச்சையான வார்த்தை, அதை நான் இங்கே சொல்லக்கூட உங்களுக்கு முன்னாடி சொல்லுறது கூட நான் விரும்பலை, அப்படி ஒளிபரப்ப முடியாத அளவுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சீமான் பேசியதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த இந்த கேள்விக்கே ஒரு வேலை இல்லை. இதை வந்து எப்படி தான் பார்ப்பாங்க? அதாவது இந்த பேச்சை நான் ஆதரிக்கிறேன், அவர் ரொம்ப ரொம்ப வீரமாக அவர் பேசியிருக்கிறாரு, ரொம்ப செந்தமிழில் இந்த அறிஞன் வந்து பேசிட்டான் அப்படின்னு ஒரு மடையன் கூட சொல்ல மாட்டான். இதை நான் எப்படி பார்க்கறது? நீங்கள் ஒரு கேள்வியை கேட்குறீங்க.
இல்லை புரியுது. நீங்கள்
உண்மையிலேயே இதை யார்கிட்ட பேசியிருக்க அந்த ஆளுன்னு சொன்னால் ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட போய் பேசியிருக்காரு இந்த வார்த்தையை. இப்போ கோவையில் பத்திரிகையாளர்கள் சங்கமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. இப்போ சென்னை பத்திரிகையாளர் சங்கம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்கு. இவங்களுடைய தரம் அப்படிங்கிறது அவ்வளவுதான். இவங்க அதாவது எல்லாரையுமே இப்படி வந்து ஒரு கேவலமான இழிமொழியில் பேசுறது. இவன் பேர் செந்தமிழ்னு வச்சுட்டு இருக்கான். செந்தமிழை வந்து இப்படி ஒரு சீர்குலைவு ஆபாச மொழியை பேசுறதுக்கான ஒரு டைட்டில் வச்சுக்கிறாரு, செந்தமிழ்னு வச்சுட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு விரக்தியினுடைய ஒரு உச்சக்கட்டத்திற்கு அவர் போய் நிற்கிறார் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து புரியுது. முதல்ல அந்த ஆள் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு எதுக்கும் அவர் வந்து பதில் சொல்கிறது கிடையாது. ஏன்டா நீ வந்து ஒரு மோசடியாக ஒரு மோஃபியோகிராஃபி பண்ணி ஒரு படத்தை ஒட்ட வச்சிருக்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அப்புறம் நீ முன்னாடி பேசுறதை இப்போ பின்னாடி மறுக்கிறியே கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. சூசை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவர்களை பற்றியும் எங்களுக்கு உதவு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் கொளத்தூர்மணி, ராமகிருஷ்ணன், நெடுமாறன், வைகோ எல்லாரும் உதவி சொல்லுங்க அப்படின்னுங்கிற பேரெல்லாம் கட் பண்ணிட்டு உன் பேரை மட்டும் சொன்னதை மட்டும் வச்சுக்கிட்டு சீமான்கிட்ட போய் சொல்லுங்க, சீமான் வந்து காப்பாற்றுவாரு அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஒரு மோசடி நீ பண்ணிட்டு இருக்க. இப்போ அவர் பிரபாகரனுடைய அண்ணன் பையன் மனோகரனுடைய பையன் வந்து சொன்ன அந்த செய்திகள் எல்லாமே இப்போ மனோகரன் மட்டுமல்ல, விடுதலை புலிகளில் முதன்மை தலைவர்களாக இருந்தவர்கள். வைகோ வந்து தமிழீழத்துக்கு சென்ற போது அவருக்கு பாதுகாப்பாக உடனிருந்த கஜன் அவர் வந்து ஒரு ஒளிப்பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இது சீமான், எங்களுடைய வரலாற்றை நீ திருடாதே, உன்னுடைய அரசியலை நீ தனியாக வைத்துக்கொள், ஆனால் எங்களுடைய வரலாற்றை நீ திருடாதே. நாங்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது எங்களுக்கு அனைத்து வகைகளிலும் உதவி செய்து, தங்குவதற்கு இடம் அளித்து, மருத்துவ உதவி செய்து, எங்களுக்கு வாழ்விடங்களுக்கு புகலிடங்களுக்கு சென்றவர்கள் அத்தனை பேரும் பெரியார் இயக்கத்தையும் திராவிடர் இயக்கத்தையும் சேர்ந்தவர்கள். நாங்கள் அவர்களெல்லாம் வந்து இன்றைக்கும் மறக்க முடியாது. ஆனால் அவர்களெல்லாம் வந்து நீங்கள் இழிவுபடுத்துவதற்கு எங்களுடைய தலைவருடைய பெயரை நீ பயன்படுத்தாதே என்று இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கான ஒரு வானொலி ஒன்றை அவர் பேசியிருக்கிறார். அதே போல் இப்போ ஈழத்தமிழர்கள் எல்லாம் வந்து இப்போ படிப்படியாக இப்போ வெளில வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே இதை சகித்து கொள்ள முடியாது, இது வந்து இது யார் அடுத்து கடிக்க போதோ தெரியல அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் வந்து இப்போ வெளிப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அன்னை மாதிரி இவர் இவர் படப்பிடிப்புக்கு அங்கே போயிருந்தப்ப இவர் கூட இருந்து கேமராமேன் கேமராமேனாக நடித்த சந்தோஷ், இவர் கூட இருந்து சந்தோஷ் அவருங்கிறதான் கேமராமேனாக வந்து அங்கே செய்தார். இவர் இருக்கிறப்ப இவர் கூடவே இருந்தவர். அவரே இப்போ வந்து வெளியில் வந்துட்டார். இப்போ பேட்டி கொடுக்க வந்துட்டார். இப்போ இன்னைக்கு நாளைக்கு அவர் பேட்டி வரப்போகுது. அந்த ஆள் அங்கே இருக்கிறப்ப என்னென்ன நடந்தது, என்ன விஷயம் நடக்க போகுது எல்லாத்தையும் முகத்திரையை அவர் அடுத்து அவர் கிழிக்க போறார். ஒவ்வொன்றா அவருடைய முகத்திரை வந்து இப்போ ஈழத்தமிழர்களே வந்து இன்னைக்கு அவர் முகத்திரையை கிழிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. பெரியாரியலாளர்கள் மட்டும்தான் அதை கண்டிச்சாங்க அப்படிங்கிற நிலைமை மாறி இன்னைக்கு பொதுத்தளத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சகிக்க முடியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு வெளித்து வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த ஆள் வந்து முகம் காட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இவருடைய நிலைமை வந்து ரொம்ப நாளுக்கு நாளாக வந்து கவுண்ட் டவுன் ஆகிட்டு இருக்கு. அதனால இவர் பேசுகிற பேச்செல்லாம் மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. இவர் இன்னொன்று சொல்றாரு, ஈரோட்டில் வந்து நீ பெரியார் கொள்கையை பேசி ஓட்டு கேளுன்னு இந்த ஆள் கேட்குறேன் இந்த ஆள் கேட்குறாரு. நான் கேட்குறேன், பெரியார் எதிர்ப்பு கொள்கையை பேசிட்டு நீ ஈரோட்டில் ஓட்டு கேளு. தீண்டாமை இருக்கணும், ஜாதி இருக்கணும், பெண்கள்லாம் வந்து அடிமையாக வச்சுக்கிட்டு இருக்கணும், மூட நம்பிக்கை தான் நம்மளை வந்து நமக்கு அடையாளம், அந்த மூட நம்பிக்கை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும், பிராமண தர்மம் தான் நம்மளெல்லாம் காப்பாத்துனுச்சு, அந்த பிராமண தர்மம் இல்லாட்டி நம்மெல்லாம் மனுஷனா இருந்திருக்க முடியாது, ஆக பிராமண தர்மத்தை நம்ம காப்பாற்றணும், சங்கராச்சாரி தான் நமக்கு தலைவர், அச்சராஜா தான் நமக்கு பெரிய அறிஞர், பாண்டே தான் உலகத்திலேயே மிகப்பிறந்த விஞ்ஞானி, இந்த கருத்தெல்லாம் நீ சொல்லி ஓட்டு கேட்பியா? பெரியாரை சொல்லி பேட்டுக்கு அப்படின்னு சொன்னில்ல, இப்ப பெரியார் பெரியாரை மறுத்து நீ ஓட்டு கேட்பியா? பெரியார் சொன்ன இடஒதுக்கீடை உன்னால் மறுக்க முடியுமா? பெரியார் சொன்ன பெண்ணுரிமை உன்னால் மறுக்க முடியுமா? பெரியார் சொன்ன சாதி ஒழிப்பு உன்னால் மறுக்க முடியுமா? நீ பெரியாரை தூக்கி அண்ணாட்ட வைக்கலண்டா, ஆனா பெரியார் கொள்கையை உன்னால நகர்த்த முடியுமா? ஒரு மயிரை நகர்த்த முடியுமா உன்னால? அயோக்கிய பயல, என்ன பேசிட்டு இருக்க நீ? தெரியல, கேட்கறது ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
விடுதலை புலிகளினுடைய போராளிகள் வந்து எங்களுடைய உழைப்பை நீங்கள் வந்து சுரண்டாதா பொண்ணு வைகோவை வந்து தமிழ்நாட்டிலேருந்து அழைத்து கொண்டு கொண்டு சென்ற அந்த கஜன் சொன்னார். நீங்கள் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் நேற்று அந்த காணொலியில் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய புலிகள் அமைப்பினுடைய கொடியை நீங்கள் பயன்படுத்துறீங்க, மாவீரர் தினத்தில் ஒழிக்கப்படுகிற அந்த பாடலை வந்து உங்கள் கட்சியினுடைய ஒரு பாடலாக நீங்கள் ஒளிபரப்புறீங்க. கரும்புலி மகளே அப்படிங்கிற அந்த பாட்டை வந்து உங்கள் கட்சியினுடைய காளியம்மாளுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க. இதெல்லாம் எங்களால் சகிச்சிக்கவே முடியல அப்படின்னு ஒரு அவங்களுடைய வேதனையை வந்து இது பண்ணுறாரு. இந்த இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் தாங்க, அதெல்லாம் வந்து இவர் எவ்வளோ மோசடி பண்ணிட்டு இருக்காருங்கிறதுக்கு அடிக்கடிக்கான ஆதாரங்கள் வருது. அதில் இது ஒரு வலிமையான ஆதாரமாக நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு என்ன இருக்கு சொல்றது?
இல்லை, நீங்கள் ஈரோடில் வந்து இதெல்லாம் சொல்லி நீ ஓட்டு கேளு அப்படின்னு சீமானுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க. சீமான் என்ன சொல்கிறாருன்னா, பெரியாரினுடைய கைத்தடியா பிரபாகரனுடைய துப்பாக்கியா அப்படின்னு போட்டு பார்த்துருவோம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற. நீங்கள் வந்து கைத்தடியினுடைய கொள்கை இன்னும் நெஞ்சில் சுமந்துட்டு இது பண்ணுறவங்க, துப்பாக்கியை நேரடியாக பார்த்து பழகியவர்கள். நீங்கள் இதை எப்படி இந்த சீமானுடைய இந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதே சீமான் தான் கடந்த காலத்தில் பெரியாருடைய கைத்தடி தான் பிரபாகரன் துப்பாக்கியாக பரிணமித்தது அப்படின்னு பேசியதே இந்த சீமான் தான் பேசினார். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இவங்க வந்து கட்சியிலுடைய சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. அப்போ வந்து முகநூலில் சில நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பெரியாரை வந்து விமர்சித்து சில கருத்துக்களை போட்ட உடனே உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங் சார்பாக நாம் தமிழ் செந்தமிழன் சீமானுடைய ஒப்புதலோடு இந்த அறிக்கை வெளியிடப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையோட தேதி தேதி புரியா கூட நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த அறிக்கை சொல்லப்பட்டது வந்து பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அந்த அறிக்கை வந்து வெளி வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், பெரியாரை பற்றி பேசுகிறப்ப தமிழ் சமூகத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு, சாதி மத எதிர்ப்பு, பெண்ணடிமை போன்ற பல்வேறு தளங்களில் தந்தை பெரியார் ஆற்றியுள்ள பங்களிப்பினை என்றும் மிகவும் நன்றியுடன் நினைவு கூறுகிற நாம் தமிழர் கட்சி அவரை தனது பெருமைமிக்க வழிகாட்டிகளில் ஒருவராக போற்றுகிறது. சமீப காலமாக இணைய வெளிகளில் பெரியார் தொடர்பான கண்டிக்கத்தக்க, அருவருக்கத்தக்க, அவதூறு மிக்க பதிவுகள் உலவிக்கொண்டு இருப்பதை கவனிக்கிறோம். மேற்கண்ட பதிவுகளில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில பங்களிப்பு சிலருடைய பங்களிப்பையும் நாம் கண்காணித்து வருகிறோம். இன்றைய சூழ்நிலையில் இன்றுள்ள சூழ்நிலையில் இக்காலத்தில் தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிற எச்செயலும் இந்துத்துவ காவி கும்பலுக்கு வலு சேர்க்கிற செயல்களாகவே இருந்துவிடும் என்பது உறுதி. தமிழர் தேசிய கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய இன விடுதலை பாதையில் மாபெரும் வழிகாட்டியாக அண்ணல் அம்பேத்கரையும் பெரியாரையும் தொடர்ச்சியாக கருதி கொண்டு இருக்கிறார். இத்தகைய கருத்துக்களை வெளியிடுபவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி நீங்களே ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க. இந்த அறிக்கை என்ன? இன்றைய சூழ்நிலையில் பெரியாரை விமர்சிப்பது என்பது இந்துத்துவ சூழலுக்கு வளர்ப்பதற்கு உதவும்னு நீங்க சொல்றீங்க. அப்போ உங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலப்படி பார்த்தா இன்றைய சூழலை நீங்க பெரியாரை விமர்சிப்பது இந்துத்துவ சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு தான் நீங்க இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
எதுக்கு நீங்க இப்ப பெரியார் எதுக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கு? பெரியார் என்ன உங்களை போல தேர்தல் அரசியலில் நின்னாரா? பெரியார் உங்களை போல மந்திரி பதவி நான் தான் நாளைக்கு முதலமைச்சராக போறேன்னு சொன்னாரா? முதலமைச்சர் பதவி தன்னை பிரதமர் பதவி முதல முதலமைச்சர் பதவி தன்னை தேடி வந்த பிறகு இரண்டு முறை நிராகரித்தவர் பெரியார். நீதி கட்சி ஆட்சி காலத்தில் அவர் முதலமைச்சர் பதவி எம்எல்ஏ இருந்தாரா, எம்பிக்கு நின்னாரா, மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டாரா, மக்கள்கிட்ட வந்து எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லி கேட்டாரா, என்ன பண்ணாரு? அவர் சமூகத்துக்கு பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய தலைவர். அவர் அரசியலிலே அரசு தேர்தல் உன்னை போல தேர்தல் அரசியலிலே இல்லாத ஒரு தலைவரை அவர் இறந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு அவர் மீது சேறுவாரி தூக்கணும்னு என்ன அவசியம் வந்திருக்கு? இதே பெரியாரை விட பெரியார் சொன்னார். சங்கராச்சாரி என்ன சொன்னார்? சங்கராச்சாரி வந்து சதுர்வர்ணம் வேணும்னு சொன்னார். பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, அவங்க ஒழுக்கக்காரங்கன்னு சொன்னார். சிறுமிகளுக்கு திருமணம் செய்து வச்சிடணும், அதான் சரியான விஷயம் அப்படின்னு சொன்னார். பிராமண தர்மம் தான் உயர்ந்த தர்மம் அப்படின்னு சொன்னார். நமக்கு ஆதியும் இல்லை ஆனால் அந்த அந்தமும் இல்லைன்னு சொன்னார். அரசியல் சட்டம் வந்த காலத்துல நமக்கு அரசியல் சட்டம் ஒன்றே இருக்கக்கூடாது, நம்முடைய தர்மங்கள் சாஸ்திரங்கள் தான் நமக்கான சட்டம். இன்னைக்கு சில பிராமணர்கள்லாம் சேர்ந்து கூட சட்டம் சட்டம்னு கூப்பாடு போடுறாங்க, அது தப்பு, நம்ம தர்ம சாஸ்திரம் தான் நமக்கு சட்டம் அப்படின்னு சொன்னாரு. தீண்டாமை சேமகரமானதுன்னு சொன்னாரு. இந்த இவ்வளவு பெரிய கொடு சமுதாயத்தினுடைய இழிவுகளை பேசின சங்கராச்சாரியை எதிர்த்து பெரியார் நின்னாரு. அந்த சங்கராச்சாரியை எதிர்த்து நீ பேசுவியா? இப்ப மூன்று நாட்களுக்கு முன்னாடி காஞ்சி சங்கராச்சாரி பெங்களூர்ல பிராமணர்கள் மாநாட்டில் போய் நின்றுட்டு நம்ம பிராமண தர்மத்தை பிராமணியத்தை விட்டுவிடக்கூடாது, வேத தர்மத்தை விட்டுவிடக்கூடாது, வர்ணாசிரமத்தை விட்டுவிடக்கூடாது, அதுதான் பிராமணியத்திற்கு உயிர், பார்ப்பனர்கள் பார் பிராமணியம் அதுதான் இருக்கிறதுன்னு பிராமணர்களை போராட அழைச்சிருக்கிறாரு. நீ அதை கண்டிச்சு நீ பேசுவியா? அப்ப சங்கராச்சாரி இதை விட மனு தர்மத்துல தந்தையோடையும் மகளோடையும் புணர்வதற்கு நியாயம் இருக்கு குழந்தைன்னு சொல்லி மனு தர்மத்தில் எழுதி வச்சிருக்க, அந்த மனு தர்ம ஆபாசத்தில் நீ கண்டிச்சு பேசுவியா? ஆனால் இந்த மனு தர்மத்தை, இந்த சங்கராச்சாரியுடைய வர்ணாசிரம தர்மத்தை, இந்த நீ ஒன்னையெல்லாம் எழுதி வைத்திருக்கிற சூத்திரர்கள் என்ற இழிவு, சூத்திரர்கள் என்று சொன்னா யாருன்னா விலைக்கு வாங்கப்பட்டவன், அடிமையாக வந்தவன் என்று ஏழு பிரிவுகள் சொல்றதுல ஒண்ணு பிராமணர்களுடைய வைப்பாட்டி மகன் என்று அந்த மனு தர்மத்தில் இருக்குதா இல்லையா? அவன் தான் சூத்திரன் என்று சூத்திரருக்கான இலக்கத்துல மனு தர்மத்தில் இருக்குதா இல்லையா? அந்த சூத்திரனுடைய இழிவை ஒழிப்பதற்குத்தான் நான் வந்துகிறேன். என்னை விட்டா உனக்கு யாரா இருக்கு அந்த தமிழ் கதி கதி கடைசி பேச்சுல என்னை விட்டா அந்த சூத்திர இழிவை யார் ஒழிக்க போறான்னு கேட்டு உயிர் நீத்த ஒரு தலைவன். அந்த சூத்திரன் அப்படின்னா தேவடியால் மகன் எழுதி வச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து எதிர்த்து தன்மானத்துக்காக போடப்பட்ட தலைவரை பெரியார் தமிழர்கள்லாம் சூ தேவடியார் மகன் சொன்னியே, உனக்கு நாக்கில் நரம்பு இல்லையா? இது எவ்வளவு அவமானம். அப்ப நீங்க பெரியார் எதுக்கு எதுக்க வேண்டியிருக்கீங்க? எந்த அரசியலமைப்பும் இல்லாம சமுதாயத்துக்கு போராடின ஒரு தலைவரை எதுக்க வேண்டியிருக்கு? உங்களுக்கு சர்வதேச அளவில் பாப்பா வந்து பணத்தை குவிக்க ஆரம்பிச்சிட்டான், கோடிக்கணக்கில் உனக்கு பணம் குவிய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே ஈழத்தமிழை வச்சு ஒரு வியாபாரம் முடிஞ்சிச்சு, அது இப்போ நடக்கலை. அடுத்து பாப்பாட்ட காலில் விழுந்து அவர்கிட்ட பணம் சம்பாதிக்கிறதுக்கான லாபியில் நீங்கள் விழுந்திருக்கீங்க.
இல்லை, அதான் ஆமாம், அதான் அதான் என்னென்னா சீமான் வந்து பெரியார் குறித்து இப்போ நீங்கள் மனு மனுஸ்மிருதியில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொன்னதை வந்து சீமான் பெரியார் சொன்னாருன்னு சொல்லி இது பண்ணுறாப்புல, இதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வர்றதும் அதுக்கு அவருக்கு சீமானுக்கு ஆதரவாக எச் ராஜா வர்றதுன்னு நம்ம பார்த்தோம்.
அதுதான் நடக்குது ஆதாயம்.
நேற்றைக்கு வந்து சீமான் என்ன சொல்றா அப்படின்னா, எச் ராஜாவும் ரெங்கராஜ் பாண்டேவும் பெரும் அறிஞர்கள் அப்படின்னு வெளிப்படையாக இதை சொல்கிறார். நீங்கள் சொல்கிற மாதிரி ஈழத்தமிழர்லேருந்து வர்ற இது பணம் நின்று போச்சு, அதனால் வந்து இப்போ அவர் ரூட்டை வேற இடத்துல எடுத்திருக்காரு அப்படிங்கிறது.
ஆமாம், அடுத்து சங்கராச்சாரிய மடத்தில் போய் ஆசி வாங்கிட்டு வரப்போறாரு. அது அடுத்த கட்டம் அதான் செய்ய போறாரு. அடுத்து சுப்பிரமணிய சாமி இவருக்கு ஆதரவாக வந்து அடுத்து குரல் கொடுக்க போறாரு. சீமான் தான் அடுத்த சொல்லி சுப்பிரமணிய சாமி வர போறாரு, சங்கராச்சாரி வர போறாரு, அச்சராஜா வந்துட்டாரு, எல்லாம் வரிசையாக இப்போ வந்துட்டே இருக்காங்க. ஏற்கனவே குருமூர்த்தி வந்துட்டாரு, எல்லாமே வந்துட்டாங்க. இப்போ இப்போ நடக்கிற போராட்டம் வந்து மீண்டும் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் போராட்டம், பெரியார் பெரியாரிஸ்ட் பெரியார் எதிர்ப்பாளர்கள் என்ற போராட்டம். இந்த போராட்டத்துக்கு நீ வழி வச்சுன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டில் லைன் கிளியர் ஆகிடும். யாரை அடுத்தது நாங்கள் குறிவைக்க போகிறோம்? இந்த கருத்து மூலம் எங்கிருந்து விதைக்கப்பட்டது? வர்ணாசிரமத்திலிருந்து வந்த அந்த கருத்து மூலம், மனு தர்மத்திலிருந்து வந்த அந்த கருத்து மூலம், வைதிகத்திலிருந்து அந்த கருத்து மூலம் எங்கே விதிக்கப்பட்டதுன்னா, எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் இனி சீமானை நோக்கி இருக்காது. வைதிகத்தை, வர்ணாசிரமத்தை வர்ணாசிரமத்தை காப்பாற்றி உயிரிட்டுக் கொண்டிருக்கின்ற சக்திகளுக்கு எதிரான போராட்டமாக இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகிறது. அதை சீமான் பார்க்க போறார்.
இப்போ சீமான் வந்து ஒரு உளவியல் ரீதியாக ஒரு ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிருக்காரு அப்படின்னு தொடர்ந்து எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ பெரியார் இப்படி சொன்னார் அப்படின்னு சீமான் சொன்னது வந்து ஒரு நேர்காணலில் கொளத்தூர் மணி அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்னா, சீமானுடைய அம்மாட்டையே வந்து சீமான் எந்த மாதிரி பேசுவார் அப்படிலாம் சொன்னால் அதெல்லாம் நம்ம சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா அது வந்து அது சொல்கிறதுக்கே நமக்கு நான் கூசுது, அந்த அளவுக்கு பேசுவார் அப்படிங்கிறது. இப்போ சீமான் வந்து இடையில வந்து இவ்வளோ தூரத்துக்கு மோசமானதுக்கு காரணம், நேற்றைக்கு கூட இவ்வளோ தூரம் பத்திரிகையாளர்கிட்ட வந்து சீமான் தரைக்குறவாக நடந்தது காரணம் என்னன்னா, பெரியாரை பற்றி சீமான் பேசியதை பொறுத்து கொள்ள முடியாமல் அதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் திமுக இணைஞ்சிருக்காங்க. அதோடைய உச்சம் வந்து அவர் இன்னும் மனப்புரட்சிக்கு ஆளாகிறாரா, எப்படி பார்க்குறீங்க வந்து?
ஏங்க, அவன் பைத்திய பைத்தியத்தை போய் நீங்கள் விமர்சனம் பண்ண சொல்லிங்கன்னா என்ன? டீ கோடு என்னங்க பண்ண முடியும்? மனிதன் அப்படிங்கிறதுலேருந்து அந்த ஆள் விலகிட்டாரு. மனிதனாக மனிதனுக்கான ஒரு அடையாளங்கிறது வந்து ஒரு தன்னிலை பெறாது இருத்தல் தான் ஒரு மனிதனுடைய அடையாளம். அவர் தன்னிலை பிறந்து விட்டார். யாரையும் மதிக்கிறது இல்லை, எந்த தலைவரையும் மதிக்கிறது இல்லை. எது கேட்டாலும் வந்து ஒரு திமிரோடையும் ஒரு மோ ஒரு க ஒரு கொடூரமான உடல் மொழியோடையும் அவர்கிட்ட வந்து பதில் வந்துகிட்டு இருக்கு. பிரபாகரன் நான் பார்த்தேன்னு சொல்லி ப பத்து வருஷமாக கதை அளந்துட்டு இருந்தவர் நேற்று நான் பிரபாகரன் சந்திக்கவே இல்லை, இப்போ என்ன செய்ய போகிறேன்? இது என்ன கேள்வி? இது ஆமாம், கையை பிடிச்சி இழுத்தியா? ஆமாம், என்ன கையை பிடிச்சி இழுத்த? இந்த வடிவேலு கேட்குற கேள்வி மாதிரி தான் இப்போ அவருடைய ரிப்ளை எல்லாம் இருக்குது. அதனால் இந்த காமெடி கூத்துக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு உண்மையிலேயே புரியலை.
இல்லை, நீங்கள் நிறையா உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சி வந்தது, நீங்கள் என்ன சொன்னால் ஒரு பைத்தியத்தை பற்றி கேட்க வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன கேட்கறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு படத்தில் நீங்கள் வடி வடிவேலு இதை சொன்னதுனால சொல்கிறேன், இவர் அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, ஒன்றும் இதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லாருமே சீமான் குறித்து இப்படி தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் ஏன் இவ்வளவு வரம்பு மீறி பேசுறாரு?
இல்லைங்க, இனிமே அந்த டார்கெட்டை மாற்றணுங்க. இப்போ வந்து நடக்கிற போராட்டம் வந்து சி பெரியாருக்கும் பிரபாகரன் நடக்கிற போராட்டம் அப்படின்னு பிரபாகரனையும் பெரியாரையும் போத விடுறாரு. பிரபாகரனே சொல்கிறாரு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இவரே இந்த இவரே பேசியிருக்கிறார், பெரியாரை பற்றி ரொம்ப இதாக பேசியிருக்காரு, பேராண்மை உள்ள தலைவர்னு பேசியிருக்கிறாரு.
இல்லை, அதுதான் நான் கேட்க வந்தேன். அது ஒரு சின்ன ஒரு அதுதாங்க. இப்போ பெரியாரையும் பிரபாகரனையும் முன்னிறுத்துறாப்புல. ஆனால் இப்போ தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து அவருடைய பாசறையிலேயே பெரியாரை பற்றி பயிற்றுவித்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே திராவிட இயக்கங்கள் மீது பிரபாகரனுக்கு இருந்த பார்வை, பெரியார் மீது இருந்த பார்வை எப்படி இருந்துச்சு நீங்கள் விளக்கி சொன்னால் நல்லா இருக்கும்.
பெரிய பிரபாகரன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வடி வைக்கிற காலத்தில் வந்து அவர் ஒரு பெரிய முருக பக்தராக இருந்தார். அவருடைய திருமணம் கூட திருப்போரூர் கோயிலில் தான் நடந்தது. ஆனால் அவர் வந்து இங்கே பெரியார் இயக்க தோழர்களோட நெருக்கமான உறவு கொண்டார்கள். என்ன காரணம்னா பெரியார் இயக்க தோழர்கள் தான் வந்து இன்றைக்கி மைக்கா போன்றவங்க, பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவங்க, நெடுமாறாம்பி போன்றவங்க, இவங்கெல்லாம் அதில் முக்கிய பங்கு பெரியார் இயக்கத்துக்கு உண்டு. குளத்தூர்மணி போன்றவங்க, ராமகிருஷ்ணன் போன்றவங்க எல்லாமே இருந்தாங்க. என்னுடைய வீடு வந்து உங்களுடைய அரசியல் அலுவலகமாகவே தான் இருந்துச்சு. விடுதலை புலிகள் அப்படியே அரசியல் அலுவலகமாக தான் எங்கள் வீடே இருந்துச்சு. அப்போ இவர்களோட இருந்த தொடர்பில் வந்து பல தொடர்கள் வந்து பெரியார் இயக்கம், திராவிட இயக்கத்தை பற்றி ஒரு தெளிவான ஒரு சிந்தனைக்கு அவங்க வந்தாங்க. இப்போ பிரபாகரன் வந்து ஓரளவு நம்பிக்கை உள்ளவராக இருந்தாலும் கூட இறுதி காலத்தில் அவருடைய கொள்கையை அவர் மாறிட்டார். இப்போ கடைசி காலகட்டத்தில் நீங்கள் வந்து அவரிடம் வந்து ஜெகத் கஸ்பர் எடுத்த ஒரு காணொலி பேட்டியில் அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு இறுதி கால நீங்கள் ஒரு மரணத்தை சந்திக்கும் தருவாயில் துப்பாக்கி உங்கள் நெஞ்சில் நீட்டப்படுகிறது, நீங்கள் அடுத்த மரணிக்கப் போகிறீர்கள், அந்த மரணிக்கப் போகிற நேரத்தில் நீங்கள் கடவுளை நினைப்பீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறப்ப ஒரு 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 வினாடி யோசித்து, இல்லை, நான் இயற்கை என்னுடைய முடிவுக்கு வந்து விட்டது என்று தான் நான் கருதுவேன் என்று சொல்லி எனக்கு அந்த கடவுள் மீது நம்பிக்கை இல்லைங்கிறதை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ஆரம்பத்தில் கடவுள் நம்பிக்கை இருந்த பிரபாகரன் கடவுள் இறுதியில் அப்படி சொல்லுங்க.
உள்ளே இருந்த அந்த வந்திருக்கா அந்த காணொலி பேட்டியிலே வந்திருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் அங்கே போய் வந்து என்ன பண்ணார்னா, ஒரு பெரிய ப கலாச்சார புரட்சியை தமிழர்கள்ட்ட உருவாக்கணும், சாதி எதிர்ப்பு, பெண் உரிமை இதெல்லாம் உருவாக்கணும், பெண்களுக்கு வந்து அதிகாரப்படுத்தணும், உலகத்தில் வந்து பெண்களுக்கான ஒரு படையை நிறுவி அவங்களுக்கு வந்து கையில் ஆயுதங்களை கொடுத்து போராட சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக வந்து அவர் இருந்திருக்கிறார். எந்த பெரிய மத பண்டிகையெல்லாம் வந்து அவர் அங்கே வந்து ஊக்குவிக்கலை. அவங்களுடைய எந்த ஒரு அலுவலகத்திலையும் புலிகளுடைய அலுவலகத்திலையும் எந்த ஒரு மத அடையாளமும் கிடையாது. பிரபா செக்குலர் தான். பிரபாகரனுடைய படம் அவருடைய கருத்து மட்டும்தான் அங்கே எழுதப்பட்டிருக்கும். என்ன சொன்னால், திராவிட இயக்கத்தை அண்ணா எழுதிய தாழ்ந்த தமிழகமே என்ற ஒரு நூலை படித்து எனக்கு ஒரு பெரிய விழிப்பு வந்துச்சு. பராசக்தி திரைப்படத்தை பார்த்து எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து அந்த படத்தினுடைய தாக்கம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கமாக எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்லாம் அவர் வந்து வெளிப்படையாக பேட்டிகளை வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் சொன்னால் பெரியார் கொள்கைகளை வந்து இந்த மத அடையாளங்கிறத வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு சுத்தமாக கிடையாது. எந்த ஒரு விடுதலை புலிகள் இயக்க இயக்கத்துக்கு தோழர்களும் எந்த ஒரு இதுலேயும் வந்து நெத்தியில் அந்த மத அடையாளத்தை பூசிக்கிட்டு அப்படிலாம் அவங்கிறதெல்லாம் அங்கே வந்து சுத்தமாக தடை செய்யப்பட்டிருக்கு. ஆயுத உடனே ஆயுத ஆயுத உடை தரிச்சோம் எந்த மத மத அடையாளத்தையும் அங்கே இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு நிலைமை அங்கே வச்சுருந்தாங்க. அதனால் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்கின்ற அளவுக்கு போனார். தமிழ்நாட்டிலிருந்து பகுத்தறிவு பிரச்சாரங்கள் வேண்டும் என்று சொன்னார்.
என்னிடம் சொன்னப்ப எங்களுக்கு நிறையாக வந்து டெக்னோகிராட்ஸ் தேவைப்படுது, எங்களுக்கு நிறைய தேவைப்படுது, ஆனால் எல்லாமே பெரியாருடைய இயக்கத்தை சேர்ந்தவங்க, பெரியார் தொண்டர்களாக பார்த்து அனுப்புங்க, தயவு செய்து இந்த அரசியல்லாம் அனுப்பாதீங்க என்ற பெரியார் இயக்கத்தின் மீது அவ்வளோ பெரிய ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை வைத்த ஒரு தலைவராகத்தான் அவர் இருந்திருக்கிறார். அப்போ இங்கிருந்து பெரியாரிய சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு அவர் வந்து அங்கே அந்த கல்வியினால் ஏற்கப்பட்டு அது அங்கே போய் பரப்பிய ஒரு தலைவராக தான் பிரபாகரன் இருந்திருக்கிறார். அப்போ பெரியாருடைய சிந்தனைகள் பிரபாகரனுடைய க கலாச்சாரம் வந்து அவர் அவருக்கு உள்வாங்கி கொண்ட தலைவராக அவருடைய பரிணாமம் இருந்தது. நீங்கள் அதெல்லாம் விட்டு பெரியாருக்கு இவருக்கும் ஒரு மோதலை உருவாக்கி நீங்கள் வந்து அதில் வந்து குளிர் காயலாம். அப்போ உடனே பெரியார் இயக்க தோழர்கள் மற்றவங்கெல்லாம் பிரபாகரனை எதுக்க ஆரம்பிப்பாங்க. உடனே பிரபாகரனை எதுக்க எதுக்க ஆரம்பிச்சது தமக்கு வசதியாக பயன்படுத்திக்கிட்டு பெரியாரையும் பெரியார் இயக்க தொண்டர்களையும் தனிமைப்படுத்தலாம்னு ஒரு சூழ்ச்சியை நீ செஞ்சு பார்க்குற. அந்த சூழ்ச்சி இங்கே எடுக்காது. இங்கே பிரபா பெரியாரும் பிரபாகரனும் சமநிலையிலும் ஒரே சிந்தனையாளர்களாக இங்கே வைத்து பார்ப்பாங்க தவிர பிரபாகரனை வந்து தாழ்த்தி விட்டு பெரியாரை உயர்த்தணும்னு உன்னுடைய விதிக்கிற வலையில யாரும் விட மாட்டாங்க. எப்படி வ உ சியும் பெரியாரையும் மோத விட்டு பார்க்கலான்னு பார்த்தேன், அம்பேத்கரையும் பெரியாரையும் மோத விட்டு பார்க்கலான்னு பார்த்தேன், ஆனைமுத்தையும் பெரியாரையும் மோத விட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். இப்போ கடைசியாக பிரபாகரனா பெரியாரா பார்த்துறோம்னு சொல்லி வந்திருக்கிற இந்த லூசுத்தனமான ஆர்குமெண்ட் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது. இந்த சூழ்ச்சியை மக்கள்லாம் புரிஞ்சு தான் வச்சிருக்காங்க.
ஈழத்தில் வந்து பெரியாரை வந்து எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க, பெரியாருடைய கொள்கையை பிரபாகரன் எந்த அளவுக்கு உள்நிறுத்த உள்வாங்கிட்டாருங்கிறதை நீங்கள் சொன்னீங்க. பெரிய பிரபாகரனை வந்து சிங்களவர்களுக்கு எதிராக நிறுத்தாமல் பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது ஈழத்தமிழர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரனுக்கும் செய்கிற மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிறதே எடுத்துக்க முடியுது. உங்கள் நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி.